ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா பீட்ரூட் கோலா உருண்டை. பீட்ரூட் பிடிக்காதவங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்கு என்னென்ன தேவைன்னா, பீட்ரூட்டை நல்லா மெலிசாக திருவிக்கோங்க. அந்த சின்ன கட்டை இருக்கும்ல, அதில் வச்சு திருவிக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு பத்து, பூண்டு, இஞ்சி, ஒரே ஒரு வரமிளகாய், சோம்பு, கொத்தமல்லி, தேங்காய் கொஞ்சோண்டு, பச்சை மிளகா, இதெல்லாம் தேவை. இதெல்லாம் வந்து ட்ரை ட்ரையாக அரைக்கிறதுக்கோசரம் இந்த மசாலா. இது கூட ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதே மாதிரி பொட்டுக்கடலையும் நல்லா பவுட்ராக எடுத்துக்க போகிறோம். இது வந்து பைண்டிங் ஏஜென்ட்னால நல்லா பவுட்ராக இருக்கணும். ஸோ இந்த அளவுக்கு கொர கொரன்னு எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக ஊற்றிடாதீங்க, தண்ணியும் ஊற்றிடாதீங்க. அதே மாதிரி பொட்டுக்கடலையும் இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் துருவி வச்சுருக்க பீட்ரூட் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க மசாலா, அப்புறம் இந்த கோலாவுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த பொட்டுக்கடலை மாவில் பாதி ஆட் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி பிடிச்சு பாருங்கள். ஓகேனா இதோடு நிறுத்திக்கோங்க, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது. ஸோ நான் மிச்சம் இருக்க எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பால்ஸ் பிடிச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் பிடிக்காதீங்க, சின்னதாகவும் பிடிக்காதீங்க. மீடியம் சைஸில் பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப டைட்டாக பிடிக்காதீங்க. இப்போ ஆயில் சூடு பண்ணிக்கலாம். ஆயில் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, மீடியம் தான் இருக்கணும். இப்போ அந்த கோலாவில் ஒரு ஒரு பால்ஸாக எடுத்து போடுங்க. பொறுமையாக போடுங்க, இல்லைன்னா எல்லாம் பிரிஞ்சிரும். நிறையா போடாதீங்க, ஓரளவுக்கு தான் போடணும். நிறையா போட்டிங்கன்னா ஒன்று வெந்துடும், ஒன்று வேகாது. உடனே கரண்டியும் விடக்கூடாது, பிரிஞ்சு போயிடும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் சலசலப்பு அரைஞ்சதுக்கப்புறம் கரண்டி விட்டு லைட்டாக அப்படியே திருப்பி விடுங்க. அதுவும் லைட்டாக தான் செய்யணும், ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிங்கன்னா எல்லாம் உடஞ்சிரும், பார்த்துக்கோங்க. ஸோ முக்கால்வாசி சலசலப்பு அலங்கிருச்சு, கோலாவும் ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கனாவே உங்களுக்கே தெரியும், நல்லா வெந்து கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ நம்ம ஆயிலேருந்து கோலாலாம் எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஜூஸியாக இருக்கும் இந்த கோலா. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் வரைக்கும் வச்சுருந்திங்கன்னா கூட சாஃப்டாகவே இருக்கும். இந்த மாதிரி ரெசிபீஸ் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.